வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். உலகின் மிகப்பெரிய அறிவியல் அறிஞர்களில் ஒருவரான ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு நாள் என் வாழ்க்கையில் நான் செய்த மிகப்பெரிய தவறு இதுதான் என்று சொல்லி துயரத்தில் ஆழ்ந்தார். It was the one great mistake in my life என்பது ஒரு புகழ்பெற்ற தொடர். அவர் அப்படி சொன்ன நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறு, ஜப்பான் ஹிரோஷிமாவிலே அணுகுண்டு விழுந்த நாள் அது. அதற்கு ஐன்ஸ்டீன் ஏன் வருத்தப்பட வேண்டும்? அவர்தான் அதற்கு சரியாக ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்காவின் அதிபராக இருந்த பிராங்க்லின் ரூஸ்வெல்ட்டுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இன்றைக்கு ஜெர்மனி ஒரு அணுகுண்டை தயாரிப்பதற்கான முயற்சியில் இருப்பதாக அறிகிறேன். யுரேனியத்திலிருந்து அணுகுண்டை கொண்டு வர முடியும் என்று நான் தான் குறிப்பு எழுதி வைத்திருக்கிறேன். அதை ஜெர்மனி பயன்படுத்திக் கொள்ளுமோ, ஹிட்லர் பயன்படுத்திக் கொள்வாரோ என்கிற கவலையும் அச்சமும் எனக்கு இருக்கிறது. அப்படி ஒன்று எங்கும் நிகழ்ந்து விடாமல் அமெரிக்கா பார்த்து கொள்ள வேண்டும் என்று எழுதினார். ஆனால் அதை வைத்துக் கொண்டு அமெரிக்கா அப்படி அணுகுண்டுகளை தயாரித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஆகஸ்ட் ஆறாம் தேதி ஹிரோஷிமாவிலும் ஒன்பதாம் தேதி ஜப்பானில் உள்ள நாகசாகியிலும் குண்டு வீசியது உலகத்தின் மிகப்பெரிய துயரம்.